வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் மைக் மோகன். சற்று முன் பார்த்தோம் அப்படின்னா மாலத்தீவை போலவே இப்போ பங்களாதேஷும் இந்தியாவை எதிர்க்க ஆரம்பிச்சிருக்கு. இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வந்திருக்காங்க. இதனால உச்சக்கட்ட கோபத்துல இந்தியா இருக்காங்க. அது என்ன, பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிராக என்ன மாதிரியான முடிவை எடுத்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். அதே போல இந்தியா மேல ஒரு தடையை விதிக்கிறாங்க. முடிஞ்சா தடையை போட்டு பாரு அப்படிங்கிற மாதிரி இந்தியா வந்து குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அதுவும் ரஷ்யாவுக்கு உதவி செஞ்சதுனால இந்தியா மேல தடை போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதை நாம் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்களோ தவறாம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. புதுசா நம்முடைய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அதே போல நம்முடைய ஃபேஸ்புக் பேஜையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. மாலத்தீவுல இந்தியாவுக்கு எதிராக போர்க்கொடி தூக்கி இருக்கும் நிலையில வங்கதேசமும் இந்த லிஸ்ட்ல சேர்ந்திருக்கு. மாலத்தீவுக்கும் இந்தியாவுக்கும் தூதரக ரீதியாக சிக்கல்கள் இருந்துட்டு வருது. இதுக்கு காரணம் மாலத்தீவுடைய விஷயங்கள்ல China வந்து மூக்க நுழைக்கிறது தான். கடந்த ஆண்டு மாலத்தீவுடைய புதிய அதிபராக முகமது முய்சு பதவியேற்றுக் கொண்டாரு. இவர் சீனாவுடைய ஆதரவாளராக தன்னை வெளிப்படையாகவே காட்டிக்கொண்டாரு. இது இந்தியாவுக்கு பல்வேறு வகைகள்ல நெருக்கடியை கொடுத்துச்சு. மாலத்தீவுல இந்தியா வந்து பல்வேறு கட்டமைப்புகள்ல ஈடுபட்டுட்டு வருது. இந்திய ராணுவத்தினர் மாலத்தீவுல முகாமிட்டு இருக்காங்க. இவர்களும் விரைவில் திரும்ப பெறப்பட இருக்காங்க. இவர்களுக்கு பதிலாக இராணுவம் சாராத இந்தியர்கள் மாலத்தீவுல பணியில் அமர்த்தப்படுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இந்தியாவுக்கு மிக அருகில் இருக்கும் குட்டி தீவான மாலத்தீவு பொருளாதார ரீதியிலையும் முக்கியமானதாக அமைஞ்சிருக்கு. கப்பல் போக்குவரத்துக்கு மாலத்தீவு வழியாக தான் இந்தியாவுக்கு வந்தாகணும். இந்த நிலையில தான் அதிபராக பதவியேற்றதுக்கு அப்புறம் மாலத்தீவு அதிபர் முகமது முய்சு முதல் பயணமாக China போயிருந்தாரு. அந்த நாட்டு அதிபர் ஜி ஜின்பிங்கை சந்திச்சிருந்தாரு. இது அரசியல் ரீதியாக இந்தியாவுக்கு சமிக்கை கொடுப்பதாகவே இருந்துச்சு. இந்தியா கிட்ட இருந்து பிரிந்து சென்ற தீவு தான் மாலத்தீவு. இந்த தீவுடைய எதிர்கட்சிகள் இந்தியாவுக்கு ஆதரவாக செயல்பட்டுட்டு வர்றாங்க. ஆனால் ஆளும் கட்சி சீனாவின் பக்கம் சாஞ்சிருக்கு. இந்தியா அவுட் அப்படிங்கிற கோஷங்களும் எழுப்பப்பட்டது. இது கடந்த ஆட்சியிலையும் நடந்துச்சு. தற்போது இந்த மாலத்தீவுல ஏற்பட்டிருக்கும் இந்த காத்து இப்போ வங்கதேசம் பக்கமும் நகர்ந்திருக்கு. வங்கதேசத்தின் அரசியல்ல இந்தியா வந்து தலையிடுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. இதற்கு அந்த நாட்டுல கடுமையான எதிர்ப்பு கிளம்பியிருக்கு. இந்தியா அவுட் அப்படிங்கிற கோஷத்துடன் இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட பொருட்களை வாங்க வேண்டாம் அப்படிங்கிற எதிர்ப்பும் தெரிவிச்சுட்டு வர்றாங்க. அந்த நாட்டுடைய எதிர்கட்சிகளின் ஆதரவுல இந்த போராட்டங்கள் நடப்பதாக செய்திகள் வெளியாயிருக்கு. வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனா நான்காவது முறையாக சமீபத்திய தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைச்சிருக்கிறாரு. எதிர்கட்சிகள் குறிப்பாக வங்கதேச தேசியவாத கட்சி ஹசீனாவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. ஆட்சிக்கு ஹசீனா வந்ததுக்கு அப்புறம் நாட்டுல சர்வாதிகாரம் தூக்கி இருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டை வச்சுட்டு வர்றாங்க. வங்கதேசத்துடைய ஜனநாயகம் குறித்து சர்வதேச பார்வையாளர்கள் கவலை எழுப்பியிருக்காங்க. ஆனா இந்த விஷயத்துல இந்தியா வந்து அந்த நாட்டுடனான நெருங்கிய ராஜதந்திர உறவுகள் காரணமாக தலையிடுறதை வந்து தவிர்த்துட்டு வர்றாங்க. பொருளாதார ஒத்துழைப்பு மற்றும் கிளர்ச்சிகளை எதிர்த்து போராடுவதற்கான கூட்டு முயற்சிகளுக்கு மட்டும்தான் வங்கதேசத்துடனான உறவை இந்தியா வந்து மதிக்கிறாங்க அப்படிங்கிற தகவலும் வெளியாயிருக்கு. மற்றபடி அந்த நாட்டுடைய அரசியல் நிகழ்வுகள்ல இந்தியா தலையிடுறதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வங்கதேச எதிர்கட்சியான வங்கதேச தேசியவாத கட்சியின் செயல்பாடுகளை இந்தியா வந்து சந்தேக கண்ணோட்டத்துடன் பார்த்துட்டு வருது. இந்த கட்சி இஸ்லாமிய குழுக்களுடன் கைகோர்த்து செயல்படுவதாக கருதுறாங்க. மேலும் இந்தியாவுடைய வடகிழக்கு பிராந்தியத்துல கிளர்ச்சி நடவடிக்கைகளுக்கு இந்த கட்சி ஆதரவு தெரிவிப்பதாகவும் இந்தியா வந்து சந்தேகிக்கிறாங்க.
வங்கதேசத்துல இந்தியாவுக்கு எதிரான உணர்வு எவ்வாறு இருக்கிறதோ அதே தான் மாலத்தீவுலையும் எதிரொலிச்சிருக்கு. மாலத்தீவுல இந்தியாவுக்கு எதிராக தனக்கு ஆதரவாக ஒரு கூட்டத்தை உருவாக்கினார் அதிபர் முகமது முய்சு. அதே சமயம் இந்திய தயாரிப்பு பொருட்களை வங்கதேச மக்கள் நிராகரிச்சாங்களா அப்படிங்கிற குறித்து அறிந்து கொள்ள இன்னும் கால அவகாசம் தேவைப்படுது அப்படிங்கிற கருத்தும் எழுந்திருக்கு. இந்தியாவுக்கும் வங்கதேச அரசுக்கும் இடையே உறவுல விரிசல் ஏற்பட வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்துல அந்த நாட்டுடைய எதிர்கட்சி செயல்படுது அப்படிங்கிற கருத்தும் இப்ப சொல்லியிருக்காங்க. சமீபத்தில் India வந்திருந்த வங்கதேச வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹசன் மஹமூத் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இரண்டு நாடுகளுடைய உறவும் ரத்தத்தால பிணைஞ்சிருக்கு. இந்தியாவில் வந்து தேர்தல் நடக்க இருக்கு. எதிர்காலத்துல இந்தியாவுக்கு ஷேக் ஹசீனா கண்டிப்பாக வருவாரு. India வந்து எங்களுடைய நெருங்கிய அண்டை நாடு. India எங்களுடைய அண்டை நாடு மட்டுமல்ல, சுதந்திர போர்ல மிக முக்கிய பங்காற்றினாங்க. இந்திய மக்களும் இராணுவமும் ரத்தம் சிந்தினாங்க. எங்களுடைய உறவு ரத்தத்தால பிணைக்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலிருந்து எனக்கு முதல் அழைப்பு வந்துச்சு. அதனால தான் என்னுடைய முதல் வெளிநாட்டு பயணத்துக்கு இந்தியாவை நான் தேர்ந்தெடுத்தேன். நாங்கள் இரண்டு சகோதர நாடுகளாக இருக்கிறோம். இரண்டு நாடுகளுக்கும் இடையே சிறப்பான உறவு முறை இருக்கு. வங்கதேச அமைச்சர் இந்தியாவுக்கு வந்தால் அல்லது இந்திய அமைச்சர் வங்கதேசுக்கு வந்தால் இது இரண்டு நாடுகளுக்கும் இடையே இருக்கும் உறவுகளை வந்து மேலும் வலுப்படுத்தும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. இந்தியாவுக்கும் மாலத்தீவுக்கும் இடையே உறவுல விரிசல் ஏற்பட்டிருந்தாலும் 2024-25 பட்ஜெட்ல ரூபாய் 170 கோடி ரூபாய் குறைக்கப்பட்டு 600 கோடியாக நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. இதுவே கடந்த 2023-24 ஆண்டு பட்ஜெட்ல முதல்ல 400 கோடியாக நிதி ஒதுக்கப்பட்டு பின்னர் ரூபாய் 770 கோடியாக உயர்த்தப்பட்டிருந்துச்சு. ஆனா இதிலிருந்து நடப்பாண்டுல 170 கோடி ரூபாய் குறைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் மாலத்தீவை போலவே இப்போ தொடர்ந்து வங்கதேசத்திலையும் இந்திய பொருட்களை நிராகரித்து இந்தியாவுக்கு எதிராக India அவுட் அப்படிங்கிற கோஷங்களை எதிர்கட்சியினர் வந்து எழுப்பிட்டு வர்றாங்க. இதனால நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னா. இந்தியாவுக்கு எதிராக குரல் கொடுத்துட்டு வர்றாங்க. இதுல அங்கே ஆளும் கட்சி அந்த நாட்டு பிரதமர் ஒரு சரியான முடிவை எடுப்பார் அப்படின்னு பலரும் சொல்றாங்க. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம். இது மட்டும் இல்லாம இப்போதைக்கு வங்கதேசத்துல வந்து India தலையிட மாட்டாங்க. அங்கே வந்து உள்நாட்டுல வந்து அவங்களுக்குள்ள வந்து இப்போ ஒரு தேவையில்லாத பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. இந்த பிரச்சனையில India வந்து தலையிட மாட்டாங்க. இந்த பிரச்சனை வந்து தலையை மீறி போகும்போது தான் India வந்து தலையிடுவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம் நண்பர்களே. இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, உக்ரைன் நாட்டில் ரஷ்யாவுடைய போரை ஆதரித்ததாக குற்றம் சாட்டப்பட்டு இந்தியாவிலிருந்து ஒரு நிறுவனம், சீனாவிலிருந்து 3 நிறுவனம் அப்படின்னு சுமார் 25க்கும் அதிகமான நிறுவனங்கள் மேல பொருளாதார தடை விதிமுறை திட்டத்தை ஐரோப்பிய ஒன்றியம் முன் வச்சிருக்காங்க அப்படிங்கிற தகவலை வெளியிட்டிருக்காங்க. உக்ரைன் ரஷ்ய போருக்கு மத்தியில India வந்து ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறதும், India வந்து பல பொருட்களை ரஷ்யாவுக்கு ஏற்றுமதியும் செஞ்சுட்டு வந்தாங்க. இது அனைத்துமே சர்வதேச வர்த்தக விதிமுறைக்கு உட்பட்டு செய்தாலும் தொடர்ந்து இந்தியாவை ஐரோப்பிய நாடுகள் விமர்சனம் செஞ்சுட்டு வந்தாங்க. இதே வேளையில ஐரோப்பாவில் பல நாடுகள் ரஷ்யாவிலிருந்து எரிவாயு, டீசல் உள்பட பல பொருட்களை வாங்கி வந்தாங்க.
இந்த உண்மையை நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் எஸ் ஜெய்சங்கர் அவர்கள் பகிரங்கமாக முக்கிய கூட்டத்தில் பத்திரிகையாளர்கள் முன்னிலையில தெரிவிச்சாரு. அதுக்கப்புறமா ரஷ்யாவுடைய போருக்காக India உதவுறது அப்படிங்கிறது போல ஐரோப்பிய நாடுகள் விமர்சனம் செய்யல. இந்த நிலையில தான் கிட்டத்தட்ட உக்ரைன் ரஷ்ய போர் துவங்கி 2 வருடமான நிலையில ஐரோப்பிய ஒன்றியம் 25க்கும் அதிகமான நிறுவனங்கள் மேல பொருளாதார தடைகளை விதிக்கும் திட்டத்தை கையில எடுத்திருக்காங்க. இந்த பொருளாதார தடைகளின் ஒரு பகுதியாக பட்டியலிடப்பட்ட நிறுவனங்களுக்கு வர்த்தக கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட இருக்கு. இது தவிர ஐரோப்பிய ஒன்றியம் 110க்கும் மேற்பட்ட தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்கள் மீதும் பொருளாதார தடைகளை பரிந்துரை செஞ்சிருக்காங்க. ஐரோப்பிய ஒன்றியம் தற்போது கொடுத்துள்ள பரிந்துரை பட்டியலில் 3 சீன நிறுவனங்களும் India, Ilangai, Serbia, Kazakhstan, Thailand, துருக்கி மற்றும் ஹாங்காங் ஆகியவற்றிலிருந்து தலா ஒரு நிறுவனமும் அடங்கும். ஐரோப்பிய யூனியனின் வர்த்தக தடைகளை எதிர்கொள்ளும் நிறுவனங்கள் எல்லாமே தொழில்நுட்பம் மற்றும் எலக்ட்ரானிக்ஸ் துறையில ஈடுபட்டிருக்காங்க. இந்த நிறுவனத்துடைய ஏற்றுமதிகள் ரஷ்யாவுடைய டிஃபென்ஸ் மற்றும் செக்யூரிட்டிக்கு வலு சேர்த்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளதாக ப்ளூம்பெர்க் தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஆவணம் குறித்து முழுமையான விவரம் தெரியாத நிலையில தற்போது 20க்கும் அதிகமான நிறுவனங்கள் பாதிக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. ஐரோப்பிய யூனியன் ஏற்கனவே 620க்கும் மேற்பட்ட நிறுவனங்கள், முக்கியமாக ரஷ்யாவை சேர்ந்த நிறுவனங்களுக்கு தடை விதிச்சிருக்காங்க அப்படிங்கிற குறிப்பிடத்தக்கது. இந்த வர்த்தக தடைக்கு 27 நாடுகள் அடங்கிய ஐரோப்பிய ஒன்றியத்தில் ஒப்புதல் அளிக்கப்பட்டால் உக்ரைன் மீதான ரஷ்யாவுடைய ஆக்கிரமிப்புக்கு பிறகு India மற்றும் சீன நிறுவனங்களின் மேல ஐரோப்பிய ஒன்றியம் பொருளாதார தடைகளை விதிக்கும் முதல் நிகழ்வாகும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இந்த நிலையில நம்முடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, India மேல முடிஞ்சா தடையை போட்டு பாருங்க, எங்களை நீங்க குற்றம் சொல்றதை விட்டுட்டு நீங்க என்ன தப்பு பண்ணீங்க அப்படிங்கறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க. நாங்க ரஷ்யா கிட்ட இருந்து வாங்குறோம், நாங்க ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி செய்யறோம் அப்படின்னு எங்களையே பிளேம் பண்ணாம நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து என்ன வாங்குறீங்க அப்படிங்கிறத ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐரோப்பிய நாடுகள் வெளுத்து வாங்கியிருக்கிறாரு. அதனால பொறுத்திருந்து பார்ப்போம், இந்த தடை India மேல விழுமா விழாதா அப்படிங்கிறத வரும் காலங்களில் தெரிந்து கொள்ளலாம். இதை தொடர்ந்து அடுத்த செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பாகிஸ்தானுடைய பொது தேர்தல் முடிவுகள் வெளியாகியுள்ள நிலையில ஆட்சி கட்டில அமரப்போவது யார் அப்படிங்கிற கேள்விக்கு இன்னும் விடை தெரியல. ஏன் அப்படின்னா ராணுவத்துடைய கணக்கு தப்பாகி சிறையில் இருக்கும் இம்ரான்கான் கட்சியினர் பெரிய அளவுல வெற்றி பெற்றிருக்காங்க. பாகிஸ்தான்ல கடந்த 8ஆம் தேதி வாக்குப்பதிவு நடைபெற்றது. இதுல சில தொகுதிகளில் வன்முறை, வேட்பாளர்கள் மரணம் உள்ளிட்ட காரணங்களால தேர்தல் நடைபெறல. எஞ்சிய தொகுதிகளில் நடந்த தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் தனி பெரும்பான்மை கிடைக்கல. ஆட்சி அமைக்கிறதுக்கு 169 இடங்கள் தேவைப்படுது. ஆனா நவாஸ் ஷெரீப்பின் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ் கட்சி 82, பிலாவல் பூட்டோ சர்தாரியுடைய பாகிஸ்தான் மக்கள் கட்சி 54 இடங்களையும் வெற்றி பெற்றிருக்காங்க. கட்சி முடக்கப்பட்டு ஊழல் வழக்குல சிறை தண்டனை அனுபவிச்சுட்டு வரும் இம்ரான்கானுடைய கட்சியினர் சுயேட்சையாக போட்டியிட்டு 149 இடங்கள்ல வென்று ஆச்சரியப்படுத்தியிருக்காங்க. இப்படி யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காத காரணத்தினால குழப்பம் நீடிச்சிட்டு வருது. இதற்கிடையில தான் பாகிஸ்தான் முஸ்லீம் லீக் நவாஸ், பாகிஸ்தான் மக்கள் கட்சி ஆகியவை கூட்டணி அமைச்சு ஆட்சி கட்டில் அமர பேச்சுவார்த்தை நடத்திட்டு வர்றாங்க. இது தொடர்பாக தேர்தல் ஆணையத்தை சந்திச்சு பேசிட்டு இருக்காங்க. இதுல சிக்கல் என்னன்னா, நாம முன்னாடியே சொன்ன 2 கட்சிகளும் வெற்றி பெற்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை 136 மட்டும்தான் வருது. ஆட்சி அமைக்கிறதுக்கு 169 இடங்கள் தேவை. இதற்காக சிறிய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டுட்டு வருது. மறுபக்கம் தங்களுக்கு தான் பெரும்பான்மை இருக்கு அப்படின்னு சொல்லி இம்ரான்கான் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க.
தற்போதைய சூழல்ல பாகிஸ்தானுடைய புதிய பிரதமர் யார் அப்படிங்கிற கேள்விக்கு நவாஸ் ஷெரீப், பிலாவல் பூட்டோ சர்தாரி ஆகியோருடைய பெயர்கள் அடிபட்டுட்டு வருது. பாகிஸ்தானை பொறுத்த வரைக்கும் இராணுவத்துடைய அதிகாரம் தான் ஓங்கி இருக்கும். இவங்க முன்னிறுத்தும், அதாவது இராணுவம் முன்னிறுத்தும் வேட்பாளர்கள் தான் ஆட்சி செய்வாங்க. இல்லை அப்படின்னா இராணுவமே நேரடியாக ஆட்சி செய்யும். 2024 பொது தேர்தலில் நவாஸ் ஷெரீப்புக்கு ஆதரவாக பாகிஸ்தான் இராணுவம் நின்னாங்க. ஆனால் மக்கள் வேறு மாதிரியாக முடிவை அளிச்சிருக்காங்க. இதன் பின்னணி பற்றி விசாரிக்கையில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடைசியாக பிரதமராக இருந்தவர் ஷெபாஸ் ஷெரீப். இவர் நவாஸ் ஷெரீப்புடைய சகோதரர். இவருடைய ஆட்சியின் போது நவாஸ் ஷெரீப் நாடு கடத்தப்பட்டு இங்கிலாந்தில் இருந்தார். அப்போது தன்னுடைய சகோதரர் மீது போடப்பட்டிருந்த ஊழல் வழக்குகளை ரத்து செய்வதில் தான் ஷெபாஸ் ஷெரீப் பெரிதும் ஆர்வம் காட்டியதாக குற்றச்சாட்டு எழுந்துச்சு. பெரிய அளவில் மக்கள் பிரச்சனைகளுக்கும் முக்கியத்துவம் தரல, இராணுவத்துடைய கட்டளைக்கும் கீழ்ப்படியலை. இதனால பொறுத்து பொறுத்து பார்த்த இராணுவம் ஆட்சியை முடிவுக்கு கொண்டுட்டு வந்ததாக சொல்லப்படுது. இந்த சூழல்ல தான் ஷெபாஸ் ஷெரீப் அரசு மீதான அதிருப்தி இராணுவத்துடைய செல்வாக்கையும் மீறி வெளிப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம இம்ரான்கான் அவர்கள் சிறையில் இருக்கிறதுனால அவர் மேல உருவான அனுதாப அலையும் சாதகமாக மாறியிருப்பதாக சொல்லப்படுது. இதைத் தொடர்ந்து கடைசி செய்தியாக பார்த்தோம் அப்படின்னா, பயிர்களுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வச்சு விவசாயிகள் இன்னைக்கு டெல்லி நோக்கி பேரணி செல்றாங்க. இவங்களை தடுக்கிறதுக்கு 144 கம்பெனி துணை ராணுவ படையினர் குவிக்கப்பட்டிருக்காங்க. அதே போல டெல்லியிலையும் நுழைவதற்கும் வெளியேறுவதற்கும் கட்டுப்பாடுகள் விதிக்கப்பட்டிருக்கு. இந்த பேரணி காரணமாக டெல்லியில கடும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கு. டெல்லி முழுவதும் 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. சம்யுக்தா கிசான் மோர்ச்சா மற்றும் கிசான் மஸ்தூர் மோர்ச்சா ஆகிய சங்கங்கள் இந்த பேரணிக்கு அழைப்பு விடுத்திருக்காங்க. இதனை ஏற்று சுமார் 200 விவசாய சங்கங்கள் பேரணிக்கு அணி திரண்டிருக்காங்க. தோராயமாக இந்த பேரணியில 20,000 விவசாயிகள் 2500 டிராக்டர்களுடன் பங்கேற்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதனால இவர்கள் டெல்லியில நுழைவதை தடுக்க தீவிர தடுப்பு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கு. 114 கம்பெனி துணை ராணுவ படையினர் விவசாயிகளை தடுக்கும் பணியில களமிறக்கப்பட்டிருக்காங்க. ஒரு கம்பெனியில குறைந்தபட்சம் 100 முதல் அதிகபட்சமாக 250 வீரர்கள் வரைக்கும் இருப்பாங்க. இது தவிர ஹரியானா, டெல்லி போலீசாரும் களமிறக்கப்பட்டிருக்காங்க. உத்தரப்பிரதேசம், ஹரியானா மற்றும் பஞ்சாப் மாநிலங்களிலிருந்து ஏராளமான விவசாயிகள் டெல்லிக்குள்ள நுழைவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. மத்திய அரசுடைய 3 வேளாண் சட்டங்களுக்கு எதிராக டெல்லியில கடந்த 2020ஆம் ஆண்டு விவசாயிகள் தொடர் போராட்டத்தை நடத்தியிருந்தாங்க. இதனால் இந்த சட்டங்களை மத்திய அரசு திரும்ப பெறுவதாக அறிவிச்சிட்டாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மேலும் பாதைகளை தவிர மற்ற பாதைகள் சிமெண்ட் தடுப்பு கொண்டு அமைக்கப்பட்டிருக்கு. முள்வேலிகள், சாலையில இரும்பு கம்பிகளை முற்கள் போன்று பதித்து விவசாயிகளின் வருகையை போலீசார் தடுத்துட்டு வர்றாங்க. மறுபக்கம் சோசியல் மீடியாக்கள்ல இந்த பேரணி குறித்து தவறான கருத்துக்களை பரப்புவோர் மீதும் வன்முறையை தூண்டும் விதமான கருத்துக்களை பரப்புவோர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு போலீசார் எச்சரிக்கை விடுத்திருக்காங்க. சரி நண்பர்களே, இதோட நம்ம இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. மீண்டும் நாளை வேறொரு செய்திகளுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.